கண்ணாடி கூண்டிற்குள் அடைபட்டு கிடக்கும் அனபெல்லாவை திறந்து விடுவதற்காக பத்திரகாளியும் அவளது மாமியாரும் சைக்கிளில் சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த வழியாக வந்த கடத்தல் கட்டப்பா பத்திரகாளியை வழிமறித்து விடுகிறான். யாய் யாய் டுண்டு நாண்டி நில்லு, கண்ணாடிபுரத்துல இருந்து தங்கத்தை ஆட்டைய போட்டவனோட அட்ரஸ் இருக்குன்னு சொன்னீல்ல, எங்க? அது அது அட்ரஸ் அட்ரஸ்.
ஏம்மா மருமவளே, அந்த மொட்டை மண்டைகளோட அட்ரஸ் உனக்கு தெரியுமாமா?
எனக்கு எப்படி அந்த மொட்டை பயலுவளோட அட்ரஸ் தெரியும்? ஏய் ஏய் டுண்டு நாண்டி, கண்ணாடிபுரத்துல இருந்து தங்கத்தை தூக்கிட்டு போனவங்களோட அட்ரஸ் கொடுத்தாதான் உன்னை விடுவோம்.
ஆமா ஆமா, இல்லன்னா பாக்ஸுக்குள்ள இருக்கிற அனபெல்லாவை திறந்து விட்டுருவோம்.
அலை அலை வேண்டாமலே, அனபெல்லாவை மட்டும் திறந்து விட்டியன்னா பிறகு நம்ம எல்லாருமே சேர்ந்து அழிஞ்சிருவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா காசு கிடைக்காம அழிய மாட்டான் இந்த கடத்தல் கட்டப்பா. அம்மாடி, இவனுங்க வேற காசு காசுன்னுட்டு நம்மள விட மாட்டானுங்களாட்டுக்கே. அந்த மொட்டை மண்டைகளோட அட்ரஸ் வேற எனக்கு தெரியாதே, இப்போ என்ன செய்யறது? பாஸ், என்ன பாஸ், காட்டுக்குள்ள இருந்து டார்சன் வாரானா?
பாஸ், யாரோ வண்டிக்காரன் நம்ம மேல ஏத்திட்டா பாஸ்.
வண்டிக்காரன் இல்லடே, வண்டிக்காரி.
டடடடடடன். Hi aunty.
அடடே ராவா கண்ணு, நீயா?
இந்தாங்க ஆண்டி, பூஜைக்கு தேவையான பொருட்களை விட்டுட்டு போயிட்டீங்களா, அதான் கொடுத்துட்டு போக வந்தேன் ஆண்டி.
இந்தாமா, ஏய் கூடைய கொடுக்க வந்தியா இல்ல கும்பலா இருக்கிற எங்களை அடிக்க வந்தியா? கோச்சுக்காதிய கடத்தல் கட்டப்பா தம்பி, இதுதான் எங்க வீட்டு ரோபோ. இந்த ரோபோக்கு எல்லா விஷயமும் தெரியும். எல்லா விஷயம் தெரியும். அப்போ அம்மா ரோபோ கண்ணு, இந்த ஆண்டிக்கு செத்த ஒரு உதவி செய்வியம்மா.
சொல்லுங்க ஆண்டி.
அம்மா ரோபோ கண்ணு, 3 மாசத்துக்கு முன்ன கண்ணாடி புறத்துக்கு போனப்போ கிணத்துக்குள்ள இருக்கிற நிறைய தங்க காசு தங்க நகைகளெல்லாம் 2 மொட்டை பயலுவ ஆட்டைய போட்டுட்டு போனானுவோ. அவனுங்க இருக்கிற வீடு அட்ரஸ் எங்க இருக்குன்னு உனக்கு சொல்ல தெரியுமா கண்ணு?
அவ்வளோதானா ஆண்டி? இதோ சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. Scanning past tense, scanning past tense, scanning past tense, scanning past tense.
என்னது ஸ்கேனிங் பாஸ்தாவா?
பாஸ், பாஸ்தா இல்ல பாஸ், பாஸ்டிங்.
பாஸ்டிங்கா அப்படின்னா?
பாஸ், பாஸ்டிங்னா விரதம் எடுக்குதுன்னு அர்த்தம் பாஸ். அந்த புள்ள விரதம் எடுக்கிறாளாம்.
ஏழை, விரதம்னா சாப்பிடாம விரதம் எடுப்பாவ. இவ என்னடான்னா விரதம் எடுக்கிறேன்னு கண்ணையும் காதையும் பொத்திட்டு இருக்கிறா.
ஸ்கேனிங் கண்ணாடிபுரம், ஸ்கேனிங் கண்ணாடிபுரம்.
மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சான், முருங்க மரத்துல ஏறிச்சான், கட்டெரும்பு கடிச்சிச்சான், காலு காலுன்னு கத்துச்சான்.
ஸ்கேனிங் அப்பா மொட்டை பையன் மொட்டை house. Scanning, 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 scanning. One results found. Aunty, அந்த அப்பா மொட்டையும் பையன் மொட்டையும் இருக்கிற வீடு நம்பர் 3, முனியாண்டி குறுக்கு தெரு, சாலையோர சந்து, டோலக்பூர்.
<laughs>
சபாஷுமா ரோபோ கண்ணு. ரோபோ கண்ணுனா ரோபோ கண்ணு தான்.
ஏழை, என்னடா காதை பொத்திக்கிட்டு அட்ரஸ சொல்றா? யாரையா இவ?
பாஸ், இவ ஒரு ரோபோ வாட்டுக்கு பாஸ்.
ரோபோவா அப்படின்னா?
பாஸ், அதான் சன் டிவில போட்டானே எந்திரன் படம், அதான் சிட்டி சட்டின்னு கூட ஏதோ இருக்குமே.
ஆ, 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 ஆமா ஆமா, அதுவால இது.
I am Robo. Speed 1 terahertz, memory 1 zettabyte.
ஐயா கடத்தல் கட்டப்பா தம்பிகளா, அதான் அட்ரஸ் கேட்டுட்டியல்ல, சீக்கிரம் ஓட்டமா ஓடுங்க.
யாய் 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 டுன்டு நாண்டி, நாங்க இந்த இடத்த விட்டு அனபெல்லாவை திறந்து விடாம பத்திரமா போகணும்னா அதோ அந்த சைக்கிளுக்கு முன்னாடி இருக்கிற ரோபோவை எங்களுக்கு 3 மணி நேரம் கடனா கொடு.
<laughs> ஓஹோ, நீங்க செய்யற திருட்டு வேலைக்கு உங்களுக்கு ரோபோ வேணுமா?
ஆமா ஆமா,
<laughs> ரோபோ தானே, தாராளமா எடுத்துக்கங்க தம்பி. ஏய் ஏய், எதுக்குடி ரோபோவை அந்த திருட்டு பயலுவை கூட சேர்த்து அனுப்புறா? எத்தே, இவனுங்க திருட போறது அந்த 2 மொட்டை போலீஸ் வீட்டுல. இந்த திருட்டு பயலுக மட்டும் மொட்டைக கிட்ட மாட்டினாவனா பிறகு இவனுங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கிடப்பானுவ. இவனுங்க போலீஸ் கிட்ட மாட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்கிறது தான் தே நமக்கு பாதுகாப்பு. இவனுங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா தான் நம்மளால எலும்பு கூட அரசனோட ஆவிய பாதுகாப்பா அழிக்க முடியும். நீ சொல்றது சரியான யோசனை மாதிரி தான் இருக்கு மருமவளே. ஆனா விக்கி, don't worry பாட்டியம்மா, I will take care. இவங்களை நான் கவனிச்சுக்கிறேன் பாட்டியம்மா, நீங்க பார்த்து பத்திரமா சுடுகாட்டுக்கு போயிட்டு வாங்க.
ஆ, சரிப்பு, நீயும் பார்த்து போ, என்ன?
அப்போ சரி கட்டப்பா தம்பி, நாங்க வாரோம். ரோபோ கண்ணு, டாடா பாய்.
ஓகே கட்டப்பா அங்கிள், வாங்க திருட போலாம்.
ஏய் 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 பாப்பா, என்ன ஏதோ கடைக்கு போலாங்கிற மாதிரி சொல்றா? திருட போறோம். ஆமா ஆமா, ஜாலியா பல்ல காட்டிட்டு வராத, நாம கேர்ஃபுல்லா இருக்கணும்.
புரிஞ்சது Kattappa uncle, come on, let's go.
சரி சரி, வா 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 வா.
லா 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 லா.
அடடே, சுடுகாடு வந்துட்டு.
ஏ ஆண்டவா! ஏ ஆண்டவா, கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. ஏ, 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 பேதி எடுப்பா, எதுக்குடி பெல் அடிக்கா?
எத்தே, கேட்ட திறந்து விடுறதுக்கு வாட்ச்மேன் யாராச்சும் இருக்காவலான்னு பெல் அடிச்சேன் தே.
அடியே காட்டு யானை, சுடுகாட்டுல யாதடி வாட்ச்மேனு? பேய் தாண்டி வாட்ச்மேனு.
எத்தே, யாரோ இந்த திசையில இருந்து வாராவ. ஐயா ஐயா ஐயா, பெரியவரே, செத்த நில்லுங்க. நீங்க தான் இந்த சுடுகாட்டுக்கு வாட்ச்மேனா?
நான் சொல்றத தயவு செஞ்சு கேளுங்கம்மா. இந்த சுடுகாட்டுல, இந்த சுடுகாட்டுல, இந்த சுடுகாட்டுல பேய் இருக்குது.
நாங்க என்ன நாய் இருக்குதுன்னா சொன்னோம்? சுடுகாடுனா பேய் தான் தாத்தா இருக்கும். ஆமா தாத்தா, இந்த சுடுகாட்டு மத்திக்கு போக இதோ இந்த கேட்டு வழியாவா போகணும்?
நான் சொல்றத கேட்காம போறாவளே, என்ன ஆக போகுதோ?
ஐயா பெரியவரே, தாத்தா, ஓய் தாத்தா.
ஏ ஆண்டவா!
வழிய காட்ட சொன்னா வழிய வழிய அழுதுட்டு போறாவ.
அம்மா மருமவளே, நீ போய் அனபெல்லாவை திறந்து விடு. அத்தை, பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்க மறந்துட்டேன். நான் போய் பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு மெல்ல வாரேன். என்னம்மா?
யாய் யாய், நில்லுங்க நில்லுங்க. பாக்கியலட்சுமி சீரியல் முடிஞ்சே 2 மாசம் ஆயிட்டு, எந்த பாக்கியலட்சுமிய பார்க்க போறிய?
அது புதுசா சுப்புலட்சுமின்னு ஒரு சீரியல் போட்டிருக்காமா, அத போய் பார்த்துட்டு வாரேன்.
சுப்புலட்சுமியோ விஜயலட்சுமியோ எந்த லட்சுமியா இருந்தாலும் சுடுகாட்டுல வச்சுதான் பார்க்கணும்.
ஏய் ஏய், சொன்னா கேளுடி, என்ன விடு.
எத்தே, யான்தே அழுவுறிய?
ஏய் காட்டு பூதம், நான் எங்கடி அழுவுறேன்?
நீங்க அழுவலனா அப்போ எம்மாடி. ஏய் காட்டு யானை, ஜெராக்ஸ் மிஷின்ல கீது தலைய விட்டுட்டியாடி. அச்சு அசலு ஒன்ன மாதிரியே இருக்கா. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. சுடுகாட்டுக்கு போவாதீங்க, சுடுகாட்டுக்கு போவாதீங்க, சுடுகாட்டுக்கு போவாதீங்க. ஏ ஆண்டவா! அம்மாடி, அடுத்தது யாரு? ஏ ஆண்டவா! நான் சொல்றதை கேளுங்க. தயவு செஞ்சு சுடுகாட்டுக்கு போகாதீங்க. ஏ ஆண்டவா, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்க அவளே. ஏ ஆண்டவா, சுடுகாட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே இப்படி பயமுறுத்துறவளே, உள்ள மட்டும் போனோம்னா. மாப்பு வைக்க போறவட ஆப்பு, ஓடிரு. ஏம்மா மருமவளே, நீ இங்கேயே நில்லுமா. அத்தை சுகர் மாத்திரை சாப்பிட மறந்துட்டேன். செத்த மெடிக்கல் கடை வரைக்கும் போய் சுகர் மாத்திரை சாப்பிட்டுட்டு மெல்ல வாரேன். என்னம்மா, இங்கேயே இருமா, நான் மெடிக்கல் கடைக்கு போய் மாத்திரை போட்டுட்டு வாரேன். நில்லுங்க, எங்க ஓட பாக்கிய? ஏம்மா மருமவளே, என்ன விடுமா, மெடிக்கல் கடைக்கு போய் மாத்திரை போட்டுட்டு வாரேன். மெடிக்கல் கடை தானே, பேய சுடுகாட்டுக்குள்ள மெடிக்கல் கடை ஓபன் பண்ணிருக்கோம். வாங்க, அதுகிட்டயே போய் மாத்திரைய வாங்கி சாப்பிடுவோம். ஏ ஆண்டவா, இவ என்ன விட மாட்டாளாட்டுக்கே. அனபெல்லாவை வேற மறந்து இங்க வச்சிட்டு வரேன் பாரு. போலாம்.